சொல்லுடா.
நீ வந்து கதவை திறக்கியா, நான் கதவை திறந்துட்டு உள்ள வரட்டா?
வந்து தொலைய வேண்டியதானே, அப்புறம் என்ன உனக்கு போகணும்?
மணி என்னன்னு உனக்கு தெரியுதா எருமாடு?
எத்தனை இருந்துட்டு போகுது, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
வேலை போண்ட மனது நீ
தங்கச்சிக்கெல்லாம் போன் அடிக்கணும். எனக்கு போன் அடிச்சு என்னையே எழுப்பி விட்டுட்ருக்க. ஆடு போன் அடிச்சு கேளு, வேலைக்கு போகிறாளா இல்லை தூங்குதாளான்னு. ஆடு மண்டையும்
வாய் நீண்டிட்டு போகுது. எழுப்புவல என்ன செய்தா?
வந்து நீயே எழுப்பு நினைக்கடா.
சாவு அடிச்சிருவேன் நாயை. நீ தானே இருக்கங்க, எழுப்பிவிடுனே. நானாக வர முடியும் ரூமுக்கு?
சீன் போடுற வேலைலாம் வச்சுக்காத. நீ ரூமுக்கு வந்ததே கிடையாதுல, அவன் தங்கச்சி இருக்கும்போது அந்த அளவு வந்து தொலை.
நாயை எந்திரி நாயே.
சொன்னது காதில் இல்லையா? ஏஞ்சி ஓடிடு, இல்லை தொலைச்சிரும். நானே எஞ்சி எடுத்துட்டு யாரும் எழுப்பக்கூடாது.
எந்திரி எருமாடு, பாரு எந்திரிச்சி எருமாடு. ஏ சாப்பாடு போ. எருமை கண்ணை முழிச்சு பாரு.
அச்சோ யாஸ்மா, எப்போண்ணா வந்த தங்கம்? முழிச்சு வச்சானே சீக்கிரமா? ம், நம்ம தூக்கிட்டு வந்துட்டோன்னே தூங்க விடாமல் எழுப்பிட்டோனம்மா.
ஆமாம் எழுப்பு தவ. அவன் எந்திரிச்சு வெளியே போயிட்டான் ஒரு ரூமுக்கு. எருமாடு.
அப்படியே தங்கம்? அப்போ பார்க்க ரூமுக்கு போயிட்டீங்களோ? நைட்டுக்கு கூப்பிட்டு நான் வந்துருப்பேன் அப்பாங்க. ம், நீங்கள் வந்திருக்கலாம்ல நைட்டு அப்பாட்ட. பால் குடிச்சியம்மா? ம், அத்தை அம்மா தான் சாப்பாடு ரெடி பண்ணலையா? திரும்பி சாப்பிட்டேனாடா.
எல்லாம் என்னமா தான் கொடுக்கணும்.
அது யாரு? அம்மைக்கு அடுத்த ஜெராக்ஸ் அப்பா. எப்பா வர வேண்டியதானேங்க. அங்கே உட்காந்துட்டு என்ன அழுவே வந்திருக்குன்னு தெரியணும்னா அம்மையே மாதிரி அழுதுதான் சதிப்பா. எஸ் பாப்பா கூடு. எதுக்கு அழுவே? எதுக்கு?
அவன் எந்திரிச்சிட்டானா, அவனை கண்டோன்னே இவ அழுதுட்டான். வாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு தூக்கிட்டு வந்தாச்சு. பவியும் இல்லை இவளும் இல்லை, அதனால் தூக்கிட்டு போங்க, நான் சமையல் பண்ணிட்டு கூப்பிடுதான்ட்டான்.
டேய் எந்திரி, இல்லை மலர்ந்து தூங்குவா. விடிய விடிய உட்காந்து பேசணும்னு நல்லா பேசுவா. எந்திரி, ஏய் டி எந்திரி, வேலை பிள்ளையா நீ?
எதுக்கு எழுப்பிட்டுருக்கீங்க? சும்மா இருங்க.
நேரம் போகாமல் எழுப்பிட்டு இருக்காத. வேலைக்கு போறியா பிள்ளையா? மணி என்ன ஆகுது பாரு. உங்கள் அண்ணன் எஞ்சி வந்துட்டான் எழுப்புறதுக்கு.
மணி எத்தனை மாமா?
மணி எட்டரை ஆக போகுது, எந்திரி.
ஏன் என்னாச்சு, தூங்க லேட்டாக ஆகிட்டு?
விட்டா விடிய விடிய வந்தாங்க சிக்காரி உட்காந்து கதை பேசுவா. டூருக்கு போன கதை, ஒரு வாரம் பேசாமல் இருந்த கதை, ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தாளா, அது எல்லாம் நேற்று ஃபுல்லாக சொல்லி முடிச்சிருக்காளா. நைட்டு தூங்க விடுதாளா? தூக்க விடுதாளா? தூங்க விட மாட்டாக்கா. ரெண்டரை வரைக்கும் கதை பேசியிருக்கா. எனக்கு சத்தம் மட்டும் நான் தூக்கம் வருது, தூங்கு, காலைல வேலைக்கு போகணும்னு சொல்லி சத்தம் போட்ட மாதிரி படுத்திருக்காங்க. அதுக்கு ஒரு கோவம். எப்போ தூக்கம் வருதானே.
சும்மாவே உட்காந்து பேசிட்டே தான் இருப்பான். நேரம் பிறகு தெரியாது. இதில் வேறு நீ பேசாமல் இருந்திருக்க, அப்புறம் பேசத்தானே செய்வான்.
நீ நல்லா சால்றதுட்டு அவளுக்கு. அப்புறம் அவள் என்ன செய்வா? அப்படி தான் பண்ணுவாள். எந்திரடி, பிள்ளைகள்ருந்து மேலே இருக்குது பாப்பா தூக்கி எந்திரி.
தூக்கம் வருது மாமா, ஒரு அரை மணி நேரம் தூங்கிட்டு தானே. காரில் கொண்டு விட்ருங்க மாமா.
விடிய விடிய சொல்லியிருக்கேன், மறுபடியும் காரில் விடணுமா? ஒன்று கூட எஞ்சி மாதிரி பஸ்ஸுக்கு ஓடிடுது.
இவ்வளோ நாள் நீங்கள் இல்லைண்ணா, காலையே எந்திரிச்சு கிளம்பி பஸ்ஸுக்கு தானே போயிட்டு வந்தேன். இங்கே இருக்கும் போதெல்லாம் நீங்கள் தானே கூப்பிட்டு போவீங்க, அப்புறம் என்ன?
ம், இல்லைன்னா பஸ்ஸில் தானே போயிட்டு வர, வேறு என்ன உனக்கு? ஓ சொன்ன கேளு, எந்திரி.
நான் போகிறேன், ஸ்கூட்டியில் போகிறேன்.
வெளுத்து போடும் பார்த்துக்கா. எந்திரி, கிளம்பு. பஸ்ஸுக்கு நேரம்னா கூட பஸ் ஸ்டாண்டில் எடுத்து கொண்டு விடுவான் காரில். ஓ
ம்,
அவங்ககிட்ட இந்த வெட்டு வெட்ட வேண்டியதுதானங்க.
காலையில் கடுப்பத்தான் எங்கள் மாமா அவனை பற்றி பேசி.
இங்கே எழுப்பு காப்பி கொண்டு வந்துட்டு இப்போ நான் உனக்கு தான் எழுப்பி விட வேண்டியது இருக்குன்னு.
நான் இப்போ வேலைக்கு போகிறேன்ல, நீங்கள் ஊருக்கு வந்தால் வேலைக்கு போக மாட்டீங்களா? அங்கே நீங்கள் வேலைக்கு போவியே, அதனால் நான் காலையில் காப்பி கொண்டு வந்து தருவேன், வீட்டில் இருப்பேன். இப்போ நான் வேலைக்கு போகிறேன்ல, இங்கே நீங்கள் இப்போ வேலைக்கு போகலாம், நீங்கள் எனக்கு காப்பி தரலாம்ல.
பாரு உன் தங்கச்சிக்கு வாய் போய் நான் கொண்டு வந்து காப்பி கொடுக்கணுமா? இல்லை கேட்கேன்.
லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சா அதெல்லாம் இருக்க தான் செய்யும். பாதி பாதி வேலை, ரெண்டு பேரும் வேலை பார்த்தா அப்படி தான் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணிக்குவாங்களா?
காலையில் அப்புறம் அடி வாங்கிட்டு ஓடிடாது. ஏந்திரி, உனக்கு வேலை செய்ய வீட்டில் இத்தனை நாள் இருக்குது. நல்லா எந்திரிச்சு போகிற கிளம்பி ரிட்டர்ன் வந்து படுத்து கிடக்கேன். ஆ அப்புறம் உனக்கு என்ன வேலைங்க கேட்கேன். சமையல் பண்ணுறியா? ஒன்றும் கிடையாது. பிள்ளைகளையும் அவங்க பார்க்காத. நல்ல நேரப்பா. எப்பா தனியாலாம் போய் இருந்தோமோ என் கதையை சோழியை முடிச்சு விடுவேன்.
சொல்லாதீங்க மாமா.
காலை குழஞ்சிட்டு இருக்காது. எந்திரி எந்திரி எந்திரி, நேரம் ஆகுதுலாம். போ எஞ்சி வேலைக்கு.
சாயந்தரம் வந்துடுவீங்களா?
கண்டிப்பாக வருவேன். வராமல் இருப்பானா?
ம் சரி.
சுற்றி பார்க்குதா பாரு பைத்தியக்காரி. மேடம் நாயே சும்மா இரு நாயே. கொடுக்க பற்றியா தங்கச்சிக்கு காதில் வாய்ஸு கேட்கலையோ? நீ இருக்கேடா, வீட்டை தான் அந்த பாடு படுத்துற. வேலை பார்க்குற இடத்துல வந்து உன் வேலையை பார்க்க. ம் தங்கச்சி படுத்துன பாடு திருப்பி ஒரு கொடுத்தவன்டா, கொடுத்து தான் ஊரை விட்டே காலி பண்ண போகணும். அப்போ முடிவு பண்ணி தான் இருந்திருக்கே மாடி. வாட்ச் செஞ்சால் தான் சரி வருவாய். Hello excuse me, நீ தான் வேணும்.
ஆ சொல்லுங்கள், என்ன வேணும்?
கொழுப்படுத்த நாய் நீ.
மாமா நீங்களா?
ஆ தெரியாதுல்ல, நடிக்காத.
சரி என்ன இப்போவே வந்தீங்க, ஏக்கு வந்தீங்க?
நாங்கள் எதுக்கு வருவோம்? சுற்றி பார்க்க கூட வருவோம்.
ம் சுற்றி பார்க்குறதுக்கு பேங்க்காக வருவாங்க.
எனக்கு எங்கே தோணுதோ அங்கே தான் பார்க்க வருவேன். பேக்கை சுற்றி பார்க்கணும்னு தோணுச்சு தான் வந்தாச்சு.
சரி சொல்லுங்கள், என்ன என்ன வேணும் சொல்லுங்கள்.
ஆ அதுக்கு அப்போதே பதில் சொல்லிட்டேன், நீ தான் வேணும்னு.
எங்கே வந்து என்ன பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள்?
அதை சொல்லி மண்டல ஏற முடக்குது நாய்க்கு.
என்ன மாமா
சரி வேறு என்ன கேட்டால் கிடைக்குன்னு சொல்லி கேட்போம்.
ஃப்ரீ டைம் இல்லைல்ல, அது ஒர்க்கிங் ஹவர்ஸ். என்ன பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள்?
என்ன ரூல்ஸா?
இப்போ எதுக்கு இப்போவே வந்தீங்க அது சொல்லுங்கள் காரணம்.
இங்கே எதுக்கு வருவ? நீ வீட்டில் இல்லை, ஒன்றும் பார்க்க தான் வந்தேன்.
நான் லீவ் போட்டான்னு கேட்டேன்ல, நீங்கள் தானே வேலைக்கு போனால் அடிச்சு பற்றி விட்டியே, அப்புறம் என்ன? இந்த சாயந்தரம் வந்துடுவேன்ல.
சரி ஃப்ரீயா எப்படி?
இல்லை கொஞ்சம் ஒர்க் இருக்குண்ணே.
இங்கே எப்படி முடியும்? நீ வீட்டில் இருந்தாலும் ஒன்றும் தெரியாது, மைண்டு டிஸ்டர்பாக இருக்குது. அதான் கிளம்பி வந்துட்டேன்.
என் ரெண்டு குழந்தையா இருக்காங்கல்ல, வந்து பேச வேண்டியதுதானே.
அதெல்லாம் உனக்கு கொழுப்பு ரொம்ப தாண்டி. சாப்பிட்டே போய் தேடி.
சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா எப்படி? இல்லை காலைல எங்கேயும் சுற்ற போயிட்டீங்களா? போயிட்டு அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு இங்கே வரீங்களா?
பரவாயில்லையே.
எங்கே போனீங்க?
அப்படியே காலைல போய் தேட்டரில் போய் ஒரு படம் பார்த்துட்டு அப்படியே பீச்சுக்கு போயிட்டு அந்த வந்தோம். நீ சும்மா இருக்க போறியா இல்லை வீட்டில் போய் நல்லா வாங்க போறியா?
என்னை விட்டுட்டு போயிருக்கீங்க, யாரெல்லாம் போனீங்க?
உன்னை தவிர வீட்டில் இருக்க எல்லோரும் போனோம்.
யாரெல்லாம் தான் கேட்கேன்.
வீட்டில் யாரெல்லாம் இருக்கான்? எல்லோரும் தான். அம்மா, அக்கா, எங்கள் அண்ணன் ரெண்டு பேர், சௌமியா, தம்பி, பாப்பா, பவியும் கூப்பிட்டு போயாச்சு. அப்படி போகிற வழியில் பிரியாலையும் சேர்த்து கூப்பிட்டு போயாச்சு.
இது சரியே இல்லை. என்னைய பார்க்க வந்துட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னைய வேலைக்கு அனுப்பிட்டு நான் அன்றைக்கி லீவ் எடுத்துருப்பானா?
லீவ் எடுத்திருந்தா உன்னை யார் கூப்பிட்டு போகிறா? கரெக்டாக தானே வேலையை பார்த்துட்டு இருக்கேன். உன்கிட்ட என்ன வேலை பார்க்கணுமோ அந்த வேலையை பார்க்கேன். வீட்டில் எல்லாரும் கூட என்ன வேலை பார்க்கணுமோ அந்த வேலையை நான் பார்க்கேன்.
நான் எனக்கு நீ கன்ஃபார்மாக விடிய விடிய தூங்கிட மாட்டேன்.
வருஷமாக அன்றைக்கி வச்சு செஞ்சிருவா. கேட நாங்களும் வர மாட்டோம். வரட்டா கிடக்க உங்களுக்கு நான் ஆப் ரெடி பண்ணி விட்டுருவேன்ல.
பொறாம ஏகப்பட்ட பொறாம நான் ஏன் உனக்கு இப்போ?
நான் மட்டும் மாட்டிட்டு முடிக்கணும், இவன் மட்டும் சந்தோஷமா தூங்குவான். வெளுத்து போட ரெண்டு பேர்த்தையும்.
நீ டென்ஷன் படுத்துக்கு தான் இங்கே வந்தியலோ, அதை சொல்லிட்டு போலான்னு சுத்த போலான்னு.
ஆமாம், நான் ஃபோட்டோ அனுப்புனா நீ பார்க்கவே இல்லை. அதான் சரி வந்து சொல்லிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம். பாரு
டென்ஷன் படுத்திட்டு இருக்காங்க.
ம் கன்ஃபார்மாக மென்டல் தான். எந்திரி வா, லீவு கேளு, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேன்.
போங்க, போய் அங்கே போய் உட்காருங்க, கால் பண்ணுங்க. இப்படி நின்று பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தா யாராவது திட்ட போகிறாங்க உங்களை.
ம் ம்
சொன்ன கேளுங்க, போங்க அங்கே.
சரிம்மா போகிறேன். கேட்டியா அப்படி என்ன சொல்லுடி? போய் கேட்டியா கேட்கலையா? என்ன பதில்? ரியாக்ஷன் ஒன்றும் சொல்லவே இல்லை. நீ கால் பண்ணவே இல்லை.
அது இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தார். காலைல வரல, மத்தியானம் தான் வந்திருக்காரு. இப்போ யாராவது பேசுகிறேன்.
காலைல வரலையா? எங்கே போனானா?
எனக்கு அது தேவையா? எங்கே போகிறாரு வராருன்னு தெரிஞ்சுக்கிட்டது. பேங்க்கு இப்போ தான் வந்திருக்காரு, அவ்வளோதான்.
வாங்கட சொல்லாமல் எப்படி போனான்? இப்போ அடி வாங்காத ஏன் எங்கே வந்துட்டு அவ்வளோ கிண்டல் பண்ணிகிட்டு இருக்க? டென்ஷன் படுத்தாத விடு, வேலை பார்த்துட்டு இருக்கும்போது.
என் வீட்டில் இல்லைன்னு தான் நீங்கள் தேடி வந்துருக்கீங்க. அப்புறம் ஏன் என்னை லீவ் போடான்ற? நீங்கள் ரொம்ப நேரம் நிற்காதீங்க மாமா, போய் உட்காந்துட்டு கால் பண்ணுங்கள். நான் ஃபோனில் பேசிட்டு வேலையை பார்க்குறேன். நீங்கள் அங்கே இருந்தீங்கன்னா தெரியாதுல்ல, பார்த்து திட்டுவாங்க. சொன்னா கேளுங்க.
உனக்கு என்னடி பிரச்சனை? இங்கே நிற்கிறது தான் பிரச்சனை. உங்கள் அண்ணன் இருக்கிறதுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணு, சரியா?
ரெண்டு மிதி மிதியாக இருந்தால அப்போ தான் சரி வருவோம். இழுத்துட்டு வா அந்த நாயை.
நாளைக்கு லீவா எப்படி?
தெரியாதா? நாளைக்கு லீவு தான் என்ன
சரி அது இருக்கட்டும். என்ன வேணும்னு கேட்டால் நீ தான் வேணும்னு சொல்லுதானே. ஆ உனக்கு எவ்வளோ திமிருடி. இதான் உன்னோட ரியாக்ஷனா?
ஆமாம், இதில் உங்களுக்கு ரியாக்ஷன் என்ன காட்டணும்? அதான் கேட்குற வார்த்தைகளையும் வாய்ஸ்லேயும் தெரியுது. பிறகு என்னங்க?
பாரு திமிரு பிடிச்சவா.
சரி, என்ன பார்க்கணும் தானே வந்தியே, போய் உட்காருங்க.
பாரு நினப்பு. ஆ இவ்வளோ பக்கம் வந்தவன் பேங்க் நிறைய பேர் வரும்னு கேள்விப்பட்டேன். அதான் சரி கொஞ்சம் நேரம் இருந்து சைட் டிஷ் போகலான்னு வந்தேன்.
இன்னைக்கு அடி கன்ஃபார்ம் தான்.
நான் என் ஊருக்கு வந்திருக்கு நினப்பு இருக்கட்டும், புரியுதா? ரொம்ப ஆடாத. அப்புறம் ஒரு வாரம் இருந்த மாதிரி ஊர்லேயும் ஒரு வாரம் பட்டினி போட்டுருவா. போடுவல்ல அதில் செவிட்டு கட்டி எடுத்து போடுவேன் பார்த்துக்கா. சரி எப்போ இருக்க முடியும்? ம் நேரமா எப்பவும் போலையா?
என்னாச்சு? தூக்கம் வருதா? போய் தூங்க வேண்டியதானே வீட்டில். ஏக்குங்க வந்தியா?
கேட்குறதுக்கு நான் பதில் சொல்லு.
இப்போ தான் வந்திருக்காரு. தெரியலையே எது வேலை இருக்கா என்னமோ, பார்த்தா தான் தெரியும்.
ஏன் என்னாச்சு?
வீட்டில் இருக்க போர் அடிக்கி. நீ இருந்தாலாச்சும் டைம் பாஸ் ஆகும், சீக்கிரம் பேசிட்டு இருப்பேன். எதையாட்டும் ஒன்று தோண தோணுன்னு பேசிகிட்டே இருப்பேன்.
பத்தியலா?
பார்த்துட்டு தானே இருக்கேன்.
தெரிஞ்சுதான் சொன்னேன் இன்றைக்கி லீவ் போடுதுன்னு. நேற்று காலைல வந்ததுலேருந்து பேசலாம், சாயந்தரத்தில் தானே பேசினேன். ஆ லீவ் போடதான் சொன்னேன்ல, அப்புறம் இங்கே வந்து நிற்கிற எதுக்கு வேலைக்கு அனுப்பிட்டு?
நான் லீவ் போட சொன்னேன், என்ன குறை சொல்லுவேன்? நீங்கள் வந்திருக்கீங்கன்னு என்னை லீவ் போட சொன்னீங்கன்னு அது நீனாக போட்டிருக்கணும்.
நீ தேவையில்லாத வேலை பார்த்துட்ருக்க நான்.
அமைதியை நில்லுடா. வீட்டில் கிடங்கன்னா கிடக்க மாட்டேங்கிய, என் கூடயே பின்னாடியே வாங்க. ஏன் முன்னாடி வீட்டில் இல்லை, அதனால நான் இங்கே அவ்வளோ பக்கம் வந்திருக்கேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் கிடக்க வேண்டியது தானே வீட்டில். ஆ, உங்கள் ரெண்டு பேரும் முன்னாடி வீட்டில் தானே இருக்காங்க. மனோ, இவன் வாய் ரொம்ப பேசுகிறான்டா.
தெரியலையே, ரொம்பலாம் வாய் நீளுது.
சரி, மேனேஜர் எப்போ கிளம்புவார்?
நான் அவர் கிளம்பும்போது ஒரு நாள் இருந்தது கிடையாது. நான் தான் உடனே கிளம்பிடுவேன்ல. அவர் எல்லோரும் போனப்பறம் தான் போவார்னு நினைக்கிறேன்.
சரி, உனக்கு ஏதாச்சும் வேணுமா சொல்லு, வெளியே போய் வாங்கிட்டு வரேன். ம், வெளியே வெயிட் பண்ணுறேன், நீ வரியா?
சரி அதெல்லாம் இருக்கட்டும். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடலாம். அது உங்கள் ஃபோனில் வச்சுருக்கீங்களா ஃபோட்டோ? கொடுங்க உங்கள் ஃபோனை.
ஏன் ஃபோன் எதுக்கு? அது கிடிப்போம்.
கொடுங்களேன், கொடுங்க
ரீசன் சொன்னால் தான் தருவேன். என்ன விஷயம்?
கொடுங்க மாமா கொஞ்சம். என் ஃபோனுக்கு அடி போடுங்க.
சரி, நம்பர் சொல்லிட்டா?
ம் சரி சொல்லுங்கள்.
போட்டு விட்ருக்கேன் பாரு. என்ன விஷயம்?
ம் ஏக்கு தெரியுமா கேட்டால் இப்போ பாருங்கள் உங்கள் ஃபோனில் மெசேஜ் வருதா?
பத்தியா அவன் தங்கச்சி கொழுப்பு பாரு. என்ன சரிம்மா? ஏய், என்னடி பண்ணி வச்சுருக்க?
ஏன் மெசேஜ் வருது இல்லையா?
அதான் எதுக்கு இந்த வேலையை பார்த்து வச்சுருக்கேன் கேட்கேன்.
என்ன இவ்வளோ தூரம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு
அடி வாய பாரு, என்ன வேலை பார்க்க போறடா?
என்ன பண்ண சொல்லி தொலைகிற மாதிரி என்ன பண்ண?
என்ன அக்கௌண்ட்டை லாக் பண்ணிட்டல? அக்கௌண்ட்டை லாக் பண்ணல, பைசா விட்டுட்டான்.
ஏக்கு வாயை குறைச்சி பேசு, ஆட்டத்தை குறைச்சி போட்டு தான் கேட்கியா? நல்லா வசமாக கேட்டேன்னு கொடுத்துடலாம், உனக்கு இது காணாது.
மரியாதை இப்போ என் அக்கௌண்ட்டு பைசா வரலையோ, தொலைச்சி விட மாத்துக்கா.
தர முடியாது, அதுக்கு ரீசன் சொல்லியாச்சு. அப்புறம் என்ன?
உன்னை பார்க்க வந்ததுக்காடி இவ்வளோ பைசா விட்டுற? வெளுத்து விட மாத்துக்கா. மரியாதையாக பைசா ரிட்டர்ன் அனுப்பிடு.
முடியாது. ஒரு வாரம் என்கிட்ட பேசாமல் இருந்தீங்களா அதுக்கு பனிஷ்மெண்ட்டு.
ஆ, நீ முதல்ல பேசாமல் இருந்தாலும் அதுக்கு தான் தண்டனை. அதுக்கு அதுக்கெலாம் முடிச்சு போடாத, வெளுத்து போட. பைசா திருப்பி அனுப்பு.
முடியாது.
எவ்வளோ வட்டினே மாடு?
ஒரு லட்ச ரூபா வெட்டிட்டே மாடு.
வசமாக வச்சுக்கிட்டேன். தவளை தன் வாயால் கெடும். நீயா வந்து மாட்டிக்கிட்ட கடை செத்த கடை வீட்டில் கிடந்திருக்கலாம், இல்லை வெளியே ஏடு உட்காந்துருக்கலாம். அதானே காலையிலே வந்து ஃபோன் பண்ணியாட்டு பேசியிருக்கலாம்.
உன் மூஞ்ச பக்கத்துக்காடி ஒரு லட்ச ரூபா வெளுத்து போட. மரியாதை இப்போ பைசா ரிட்டர்ன் வந்துடணும், இல்லைன்னு வச்சுக்கோ நடக்கிறது வேறு.
என்ன நந்தினி? ஏ தம்பி, தம்பி எப்போ வந்த?
இப்போ தான் வந்தேன், ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு மேடம். எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? நீ சொல்லவே இல்லை நீ வரேன்னு, வெளியே போயிட்டேன்னு சொன்ன.
மேடம்க்கே தெரியுது நான் வரேன்னு. நேற்று காலைல வந்தேன், பவிக்கு வளகாப்பு நான் வந்தேன்.
சரி சரி.
நானே இப்போ உங்களை கூப்பிடணும்னு நினச்சேன். மேடம் சரியில்லை சொல்லிட்டேன். பாருங்க, ரொம்ப சீட்டிங் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி உங்களை நம்பி மக்கள் தருவாங்க அக்கௌண்ட் நம்பரை?
என்னாச்சு தம்பி?
எல்லாட்டையும் அந்த வேலைலாம் பார்க்க மாட்டாங்க.
என்னாச்சு நந்தினி? என்ன சொல்கிறா தம்பி?
அதான் அங்கேயே கேளுங்க இந்த தம்பிகிட்ட.
வாய்க்குள்ள வீட்டு தானே வரணும், வா சாத்து கொடுத்த அன்னைக்கு.
என்னாச்சு தம்பி?
இங்கே ஒரு வேலையாக வந்தோம், சரின்னு எட்டி பார்க்கலான்ட்டு வந்தோம்.
இவன் என்னடான்னா பார்க்க வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அக்கௌண்ட் நம்பரை கேட்டா. சரி எதுக்குன்னு தெரியலன்னு கொடுத்தேன். அவன் பாயசம் வெட்டிட்டா மேடம்.
நந்தினி அப்படியா?
இது சார் இன்னைக்கு தேவையில்லாத வேலைலாம் ரொம்ப பார்த்துருக்காங்க. பார்த்ததுக்கான இங்கே வந்து என்னை கடுப்பேற்றுறாங்க. ஆ காலைல கேட்டேன் லீவ் போடுதான் இன்னைக்கு அப்படின்ட்டு வேண்டாம்னு அடித்து பற்றி விட்டுட்டு இங்கே வந்து எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்காங்க.
அதுக்கேன் பைசா விட்டுனேன்? திருப்பி போட்டு விடு, விளாடாத. எப்படி கணக்கு காட்டுவேன்?
என் அக்கௌண்ட் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன்.
பாருடா என்ன வேலை பார்க்க போகிறது? ஆ மேடம் பைசா ரிட்டர்ன் வரணும் என் அக்கௌண்ட்டுக்கு, என்ன சீட்டிங்களை பார்க்காங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
தம்பி ஏன்டா, அவள் அக்கௌண்ட் தானே மாற்றிருக்கானா, வேற மாற்றி விடுவா.
அதெல்லாம் முடியாது. இது என்ன விலை?
சரி மாற்றி விடு நந்தினி. எவ்வளோ வெட்டினேன்?
அது
சரி அவள் உன் ஒய்ஃப் தானே, அவள் அக்கௌண்ட் தான் மாற்றிருக்கேன், செலவு கொடுக்குறதுக்கு தானே, வேற வேணாம்.
அளவுக்கா? அவ்வளோலாம் கொடுக்க மாட்டேனே அவளுக்கு.
ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கூட கொடுக்க மாட்டியாடா?
மேடம் நீங்கள் வேறு கூட தெரியாமல் சாமி ஆடாதீங்க. ஆயிரம் ரெண்டாயிரம்னு அவனுக்கு தூக்கி தூர வச்சுட்டு போயிடுவான்.
என்ன நந்தினி என்ன சொல்லணும்னு புரியலை.
அது ஆயிரம் ரெண்டாயிரம்லாம் இல்லை.
அப்புறம் ஐயாயிரம் பத்தாயிரமா?
இல்லை அதுக்கு மேலே
சொல்லு எவ்வளோ தான் வெட்டினேன், மாற்றி விடு தம்பிக்கு.
ஒரு லட்ச ரூபா.
ஒரு லட்ச ரூபாவா?
ஆ எப்படி இருக்கு உங்களுக்கு? அப்புறம் எனக்கு எப்படி இருக்கும்?
சரி வேறு எந்த அக்கௌண்ட்டுக்கும் அனுப்பலாம்ல, அவள் அக்கௌண்ட்டு தானே, அவனை மாற்றிடுவா.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். எதுக்கு அவ்வளோ ரூபா விட்டுனான்னு கேளுங்க.
அதான் ரீசன் சொல்லிட்டேனே பனிஷ்மெண்ட்டுக்கு.
சரி இருக்கட்டும்ப்பா, நான் பேசுகிறேன்னு தானே வாங்கியிருக்கேன். ஓகே இருக்கட்டும். ஆனால் அதுக்கு மட்டும் யார் காரணம் பேசாமல் இருக்கிறதுக்கு? நீ தானே. நீ பேசாமல் இருந்தாருன்னா அப்போ அதுக்கு போட்டு விடு.
எப்படினாலும் அடக்கிடுவீங்க அந்த.
அதான் எப்போவும் மடக்கிட்டேனே, பிறகு என்ன புதுசாக?
இது என்ன நம்ம வீடுன்னு நினச்சிடலாம் இல்லை பெட்ரூம் நினச்சிடலாம்? வெளியில் போங்க மாமா, நான் வரேன் போங்க.
எனக்கும் தெரியும் வீடும் இல்லை பெட்ரூமும் இல்லைன்ட்டு. வட்டி வாங்காத பைசா எப்படி விட்டுனேன்?
பார்த்து நிறைய தான் இருக்குது. அதான் நான் கொஞ்சம்
அதை நீ என்கிட்ட கேட்டிருக்கணும். கேட்டுட்டுலாம் மாற்றணும். ரொம்ப ஓவராக செட்டப் பண்ணிகிட்டு இருக்க பைசா விஷயத்தில். வெளுத்து போடுவேன். சீக்கிரம் வா, வெளியே இருக்கு.
சரி பைசா மாற்றி விட்றேன்.
சரி உன் அக்கௌண்ட்டில் அவ்வளோ பைசா இருக்கும்னு ஆசையாக இருக்கா? வச்சுக்கோ, மாற்றாண்டா, நான் பார்த்துக்கிறேன் விடு. சரி வேலையை முடிச்சுட்டு வா. சரியா நான் வெளியே வெயிட் பண்ணுறேன். இது வேணும்னு சொல்லி வாங்கிட்டு வர சாப்பிடு. வாங்கிட்டு வைக்கிட்ட காரில் வீட்டுக்கு போக லேட்டாகும். நீ வேலையை முடிச்சுட்டு வந்தாலும் கொஞ்சம் வேலை இருக்குது. சரி அதை முடிச்சுட்டு போக லேட்டாகும். ஆனால் நீ சொல்லு, நான் வாங்கி கொண்டு வைக்கேன்.
இப்போ அப்போ அந்த வேலையை முடிக்க வேண்டியதானே?
அது இப்போ முடிக்க முடியாது, நேரம்.
அப்போ நான் வெளியே வந்த பிறகு போமா?
நீ வந்த பிறகு வெளியே போக முடியாது, புரியுதா? நீ சொல்லு, நான் வாங்கி கொண்டு வைக்கேன். என்ன வேணும்?
சரி பப்ஸு வாங்கி கொண்டு வைங்க.
சரி ஓகே. என்னது வேணும்?
சிக்கன்.
ம் நல்லா திங்க போய் தான் கொழுப்பு கூடி போச்சு. கொழுப்பு ஏற போய் தானே என்கிட்ட இந்த வேண்டாம் வேலை பார்க்க.
ம்
அப்புறம் ஒரு விஷயம், மேனேஜர் கிளம்புறதா இருந்தால் ஒரு வேளை உனக்கு மட்டும் கிளம்புனாருன்னா நீ எனக்கு கால் பண்ணு, புரியுதா? கிளம்பிட்டாருன்னா இல்லை வெளுத்து போட பார்த்துக்க. இப்போ கேட்க போறியா அவன்கிட்ட வீடியோ?
நான் எங்கே சொன்னேன், நீங்கள் தானே சொல்லுவீங்க கேளுங்க கேளுங்கன்னு.
சரி கேட்க வாய்ப்பு இருந்தால் கேளு, என்னென்னு விடு, பிறகு பார்த்துக்கலாம்.
சரி ஓகே, அப்போ நான் வந்துடுறேன்.
நான் இங்கே இருந்தவொன்னே அந்த நினப்பே இல்லடி உனக்கு. ஆ ஆள் இல்லைன்னொன்னா என்ன ஆட்டம் போடுத நீ?
சரி போங்க.
சீக்கிரம் வேலை முடிச்சு வா, டிலே பண்ணிகிட்ருக்காத.
ஆ வெளியே போய் காரில் தானே இருக்க போகிறீங்க, அதுக்கு இங்கே இருக்கலாம்ல.
ஏக்கு இருக்க பைசாலாம் புடிங்கிட்டு விடுறது தான். ஆ, இங்கேருந்து என்ன தான் பார்த்துட்டு இருந்தேன்னு இருந்தாலும் குழஞ்சிருவான்.
மாமா.
வந்து சரி.
சரி, பாப்பா என்ன பண்ணுறா? தூக்கிட்டு வந்துருக்கலாம்ல.
அது தூங்குதான்.
சரி சரி
சரி, வெளியே வெயிட் பண்ணுறேன் வா.
சரி, கால் பண்ணுங்க.
இவ்வளோ நேரம் பேசியிருக்காடி, அப்புறம் என்ன? வா, பேசிட்டே இருந்தால் நீ வேலையை முடிக்க முடியாது.
ஆ சரி.
எதுக்கு காரை வழியில மறைச்சி வச்சுருக்கீங்க?
டேய், உன் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்க நீ?
புரியல, என்ன கேட்க வரீங்க?
டேய் ஆடங்கு கொஞ்சம் என்ன. ஏக்குடா
நீ வாயே திறந்துடாத, பேசாமல் இருக்கணும், புரியுதா?
அப்புறம் எதுக்கு வீட்டிலே விட்டு வந்திருக்கலாம்ல.
நானும் உன்னை வானே இருந்தான்னு சொன்னேன், தேவையில்லாமல் நீ தானே வரனே.
டென்ஷன் படுத்தாத பார்த்துக்கா, அமைதி இரு.
நீ கொஞ்சம் ஆடங்க என்ன, ரெண்டு பேரும் வாயை மூடி சத்த கட்டாமல் இருக்கணும் சொல்லி. உண்மையாக ரெண்டு பேரும் கிளம்புங்க.
டென்ஷன் படுத்தாத சொல்லிட்டேன்.
இருடா இருமை.
நீங்கள் என்ன கேட்க வரீங்கன்னு எனக்கு புரியல, தெளிவாக கேட்டால் நல்லாயிருக்கும்.
அவனுக்கு அப்படித்தான் ஆர்வ கலரில் எல்லாம் பண்ணிட்டு இருப்பானுங்க. தெரியாதானே நான் சொல்கிறேன். ப்ரோ, வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? ம்,
நல்லா தான் போயிட்டுருக்கேண்ணா.
பர்சனலா இல்லை ப்ரொஃபஷ்னலா?
ரெண்டுமே தான்.
அப்படி தெரியலையே. ப்ரொஃபஷனல் நல்லா தான் போயிட்டுருக்கு, ஆனால் பர்சனல் நல்லா போன மாதிரி தெரியலையே.
என் பர்சனல் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு என்னங்க அது தெரிஞ்சுக்கிட வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன இருக்குது?
பர்சனல் பற்றி தெரியும், நான் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தெரிஞ்சுக்கிற மாதிரி நீ தானே வச்சுட்ட.
புரியல, உங்களுக்கு என்ன பிரச்சனை? வழியை மறிச்சு பேசிகிட்டு இருக்கீங்க தேவையில்லாம. கார் எடுங்க.
உனக்கு தேவையில்லைன்னு தோணலாம் ரோசா, ஆனால் எனக்கு தேவை இருக்க.
உங்கள் தேவை என்கிட்ட எதுவும் இல்லை.
ஆ இல்லையா? இல்லை தான், ஆனால் நீ தேவையில்லாத வேலை ரொம்ப பாக்கிய.
நான் என் வேலையை தான் பார்த்துட்டு இருக்கேன், தேவையில்லாமல் பேசாதீங்க சொல்லியாச்சு.
சரிதான், உன் வேலையை நீ பார்த்தா நான் ஏன் வந்து பேச போகிறேன்? ம்,
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? வழியை மறிச்சு பேசிகிட்டு இருக்கீங்க.
இதுக்கே கோவப்பட்டா எப்படி? ம், கோவப்படாதடா, பிரச்சனையே நீ தான்டா.
நான் என்ன பண்ண உங்களை?
அது என்ன எதுவும் பண்ண முடியாது நீ நினச்சாலும் தேவையில்லாமல் டென்ஷன் படுத்தி இருக்கிறதுடா. அடங்கி இருப்பேன், பேசாமல் இரு.
சுற்றி வளைச்சு எதுக்கு பேசிகிட்டு இருக்கீங்க?
ம், சுற்றி வச்சு பேசிகிட்டு இருக்கோம். நாங்கள் எதுக்கு வந்து பேசுகிறோம் உனக்கு தெரில அப்படியா?
தெரியல. ஏதோ ஒர்க் விஷயமா இருந்தால் நீங்கள் அங்கெல்லாம் வந்து பேசியிருக்கணும். பேங்க்ல தனியாக கூப்பிட்டு மிரட்டுறீங்களோ? என் ஒய்ஃப் வேலை பார்க்கானா?
ஓ, என் ஒய்ஃப் வேலை பார்க்கா, அதில் மேனேஜர், அதனால் உன்னை மேட்ருன்னு நினைக்கேன். மிரட்ட வேண்டிய எனக்கு அவசியம் இல்லையேடா. நான் என்ன உன்கிட்ட என்ன லோனாக வாங்கி வச்சுருக்கேன், கட்ட முடியாமல் கிடக்கேன். ஆளப்பேர் இன்னும் உனக்கு புரியலையா? ம், இல்லை சீன் போட்டுட்ருக்கியா?
சீன் பண்ண வேண்டிய அவசியம் என்ன கிடையாது. நீங்கள் தான் வந்து சீன் போட்டுட்டு இருக்கீங்க.
அப்படியா? இப்போ யார் சீன் போடுறாங்கன்னு பார்ப்போமா? ம், பார்ப்போமா?
உங்களுக்கு வேலை இல்லைன்னா வேறு எதுவும் வேலை பாருங்கள், புரியுதா? சும்மா ஏன்ட்ட வந்து சீண்டிட்டு இருக்கீங்க.
நான் யாருக்கிட்டையும் அனாவசியமாக போக மாட்டேன்டா, யாரையும் சீண்ட மாட்டேன், ஐயா நஞ்சினையும் தவிர.
ஓ, அப்போ உங்கள் பொண்டாட்டி கூட சண்டையா? அதான் ஏன்ட்ட வந்து வெறுப்பேற்றிட்டு இருக்கீங்களா?
காமெடிலாம் பண்ணாதடா, சிரிக்கிற மைண்டில் நான் இல்லை இப்போ. ஏன் பண்ணட்டியா? ஏன்ட்டியா பேசாமையா? சரிதான், சரி அதெல்லாம் இருக்கட்டும். சரி, நான் டேரெக்டாக விஷயத்துக்கு வரேன்.
நீ நந்தின்ட்டு ஏதோ படம் காட்டுறேன்னு என்ன காட்டு பார்ப்போம், நான் பார்க்க.
உனக்கு விஷயம் தெரியுமா என்ன? சொல்லிட்டாளாவா? அவன் பயந்த கேரக்டர்லாம் சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லையே.
என்னடா பதில காணும்? என் மொழிட்டு ஏதோ படம் காட்டுறேன்னு சொன்னியாமே, அதான் என் மொழிட்டு நான் வந்தோடனே சொல்லிட்டா, அம்மா நீங்கள் போய் படத்தை பார்த்துட்டு வாங்க, பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்லுங்க அம்மா அப்படின்ட்டா. காட்டுனா நான் பார்த்துட்டு போய் என் மொழிட்டு சொல்லுவேன். எப்படி?
புரியல, நான் என்ன சொன்னேன் நந்தினிட்ட?
ம் நீ ஒன்றுமே சொல்ல நந்தின்ட்டு. என்ன வீடியோ ஹை குவாலிட்டியா இல்லை லோ குவாலிட்டியா கூட நான் பார்த்து சொல்கிறேன். ஏன்னா அவள் எதுனாலும் என்கிட்ட தான் கேட்பா. அவள் கேட்டால் நான் செஞ்சு கொடுப்பேன். அப்புறம் கேட்டிருக்கல, அதை நான் உங்களுக்கு கொடுக்கணும்ல. ம் அவள் கேட்கல, பார்த்துட்டு தான் வாங்கன்னா. நான் பார்த்துட்டு போகணும்ல, அப்புறம் தான் பதில் சொல்ல முடியும். எப்படி நீயா ஃபோனுக்கு அனுப்பிவிட்றியா எப்படி, இல்லை உன் ஃபோன்லேயே காட்டுறியா? எதுனாலும் எனக்கு ஓகே தான்.
நான் அவட்ட எதுவுமே சொல்லலை. தேவையில்லாமல் நீங்கள் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, புரியுதா? உங்கள் பொண்டாட்டி உங்களுக்கு சண்டைனா அதுக்கு நான் எதுவும் சொல்ல முடியாது.
தேவையில்லாமல் என்னடா பேசிகிட்டு இருக்கேன்? அத்தனை நான் அற கொடுத்தா தானே வெளியே வரப்போகுது. ரெண்டு பேரும் அமைதியாக நில்லுங்கன்னு சொல்லிட்டேன், புரியுதா? சொன்னதை மட்டும் தான் செய்யணும். நீ சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையடா. அவன்கிட்ட சொன்னடா எனக்கு அவளுக்கு சண்டைன்னு. ம் ஆள் இல்லாமல் ஏதாட்டும் மழுப்பிட்டு இருக்காது, புரியுதா? நான் கேட்டதுக்கு ஆன்சர் பண்ணு.
நான் எதுவுமே சொல்லையே அவட்ட காட்டுறேன்ட்டு.
சரிப்பா, நீ சொல்கிறத நான் நம்புகிறேன், சரியா? ஆனால் அதுக்கு மேலே என் பொண்டாட்டி என்கிட்ட எதுவும் மறைக்க மாட்டாளா, பொய் சொல்ல மாட்டாளா? ம் அப்போது அவள் சொல்கிறத நான் நம்பணும்ல? ம்
உங்கள் பொண்டாட்டி நம்புங்க, நம்பாமல் போங்க, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது, புரியுதா? தேவையில்லாமல் என்கிட்ட வந்து வம்பு இழுத்துட்டு இருக்காங்க.
நானா? ம் டென்ஷன் படுத்துகிற துறை. சரி, வீடியோ காட்ட முடியுமா முடியாதா? ம் ஃபோட்டோ வச்சுருக்கேமே, ஃபோட்டோ அனுப்பிட்டியாம்னா? ம் ஃபோனை கொடு.
ஏன் ஃபோனை யார்ட்டையும் கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
தரணும் கண்டிப்பாக. நீ ஃபோன் தந்து தான் ஆகணும். ம் தராட்டா இங்கேருந்து நீ வீட்டுக்கு போயிட முடியாதே, ஞாபகம் இருக்கா? ம் என் கல்யாணத்தோட எங்கே இருந்தேன்னு? ம் ஆனால் அந்த லெவலில் கொண்டு விட மாட்டேன், அதுக்கு மேலே உள்ள லெவலில் கொண்டு விட்ருவேன். எப்படி வசதி? ம் அப்போ வேலையில் இல்லை, சரி பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்னா. அப்பவும் என் பொண்டாட்டிக்காக தான் நான் சரின்னு விட்டேன், புரியுதா? இப்போவும் என் பொண்டாட்டிக்காக தான். இதுக்கு மேலேயும் நான் பண்ணுவேன், யோசிச்சுக்க சொல்லி வச்சு. நான் யாருக்கிட்டையும் அவ்வளோ சீக்கிரம் கோவத்தை காட்ட மாட்டேன், புரியுதா? பொறுமையாக தான் பேசி பார்ப்பேன். அந்த கோபம் கூட என் நந்தினிக்காக மட்டும்தான், நந்தினிட்ட மட்டும்தான் காட்டுவேன். ஆனால் நீ அதை இன்னைக்கு பாத்திரதான் அவ்வளோதான் சொல்லிட்டேன். பொறுமையாக கேட்கும்போதே கொடுத்துரு.
கொடுக்க முடியாது. என் ஃபோனை எவனும் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம் முடியாதா? அப்போ நீ வீடியோ வச்சுருக்க? ம்
ஆமாடா வச்சுருக்கேன். இப்போ என்ன நீ நினைக்கிற மாதிரி உன் பொண்டாட்டி இப்போ இல்லை, புரியுதா? உன் பொண்டாட்டி நான் யூஸ் பண்ணிட்டேன். வெக்கமா இல்லையா உனக்கு? ஆ, உன் பொண்டாட்டி அடுத்தவங்க கூட சந்தோஷமாக இருந்திருக்க, மறுபடியும் அவளுக்காக சப்போர்ட் பண்ணுறது எனக்கு.
ஐயா அரைஞ்சு பல்ல பேத்துருவேன் நான். ஏன்?